கிளாம்பாக்கத்தில் ஆட்டோவில் சிறுமி கடத்தப்பட்ட சம்பவம் எதிரொலியாக செங்கல்பட்டில் இரவு நேரத்தில் ஆட்டோக்களை மடக்கி காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு நகர பகுதியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷாய் பிரணீத் இரவு முழு காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். இரவு நேரங்களில் இளைஞர்கள் குடித்துவிட்டு அனாவசியமாக வாகனங்களில் சுற்றித் திரியும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களின் நலன்களை காக்கும் வகையில் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிவித்தார். அதன்படி செங்கல்பட்டு நகர பகுதிகளில் காவல்துறையினர் பழைய பேருந்து நிலையம், ரயில் நிலையம், புதிய பேருந்து நிலையம், அரசு மருத்துவமனை பகுதிகளில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். மேலும் கிளாம்பாக்கம் பகுதியில் இரவு நேரத்தில் இளம்பெண் ஆட்டோவில் கடத்தப்பட்ட சம்பவம் எதிரொலி காரணமாக இரவு நேரத்தில் செங்கல்பட்டு நகர பகுதியில் அதிக நபர்களை ஏற்றி வந்த ஆட்டோக்களை காவல்துறையினர் மடக்கி பிடித்து விசாரித்து அனுப்பினர். ஷேர் ஆட்டோவில் அதிகப்படியான பயணிகள் ஏற்றி வந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு அபராதமும் காவல்துறையினர் விதித்துள்ளனர்.
இல்லை, ஐநூறு ஒரு டன் ஏற்றுன்னு போறியே.
நகிரி, அதில் எவ்வளோ பேர் ஏற்றலாமா? எவ்வளோ பேர் ஏற்றலாம் ஆட்டோவில்?
ஏற்றக்கூடாதான்.
ஒரு அஞ்சு ஆறு
எவ்வளோ பேர்?
அஞ்சு பேர் தான் ஏற்றணும். ஆ, இவ்வளோ பேர் ஏற்றணும்னா இது
நானும் வீட்டுக்கு போகிறேன் சார். பஸ் ஏறி ஏற்றலாம், இடம் இல்லை.
எங்கே எங்கே போ சவாரி?
ஆத்தூர் தானா?
சேர்த்து நீ ஓட்டுறியா?
ஏன்னா காலையில் வண்டி எடுக்கல, ஆத்தூர்ல.
அவன் ஆத்தூர் தானே, ஒரு ட்ரிப் செகண்ட் ட்ரிப் அடிக்கிறது தானே. போதும் போதும்.